Actress Pooja Hegde அவர்கள்கிட்ட ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy பத்தி கேட்டதுக்கு, thalapathy யை பொறுத்த வரைக்கும் என்னோட ஆச்சரியம் எப்படி அவர் எப்பயுமே கூலா காமா இருக்காரு அப்படின்றது தான். ஸோ இவ்வளோ பெரிய ஃபேண்டமா அவர் எப்படி கிரியேட் பண்ணாருன்னே தெரியல. ஒரு மாசிவான ஃபேண்டமா வச்சிருக்காரு. பட் ஸ்டில் அவர் பெருசா எதையுமே பாதர் பண்ணாம பயங்கர கம்போஸ்டா இருப்பாரு அப்படின்ற மாதிரி pooja hegde அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு தேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிந்தி படம் இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் ரீசெண்டா நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ போயிட்டு இருக்கிற jananayagan ஷெட்யூல்லையுமே pooja hegde அவர்கள் இருக்காங்க. அண்ட் உங்களோட போர்ஷன் ஷூட் முடிஞ்சான்னு கேட்டதுக்கு, இல்ல இன்னும் என்னோட போர்ஷன் முடியல, ஆல்மோஸ்ட் ஷூட் பண்ணிட்டேன், பட் இன்னும் ஷெட்யூல் பேலன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அண்ட் pooja hegde அவர்களோட இன்டர்வியூலேருந்தே தெரியுது thalapathyயோட ஃபேண்டமை பார்த்து மிரண்டிருக்காங்க. இப்போன்னு இல்ல, அரேபி குத்தப்பவே அதை அவங்க ரியலைஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அரேபி குத்து வேர்ல்டு ஃபுல்லா ரீச் ஆச்சு. நேத்தி வரைக்குமே ஒரு ஃபங்க்ஷன்ல அந்த சாங்குக்கு ஆடிட்டு தான் இருக்காங்க pooja hegde. அண்ட் பீஸ்டுக்கு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் வந்திருந்தா அதோட success and box office collection பார்த்து இன்னமும் மிரண்டிருப்பாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அது நடக்கல. பட் இப்போ jananayaganல அது மிகப்பெரிய அளவில் நடக்கும்ன்ற நம்பிக்கை இருக்கு. அண்ட் கடைசி படம்ன்றதால எல்லாமே அப்படியே இன்னும் டபுளா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் ஷோவை சென்னையில் இவங்க பார்க்குறாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.